தமிழ்நாட்டில் பல சார்கள் திமுக கூட்டத்திற்கு ஷாக் செய்தியை இறக்கிய Edapadi பழனிச்சாமி. சென்னையில் அண்ணா பல்கலை வளாகத்தில் ஏற்பட்ட சம்பவத்திற்கு தீர்வு கிடைப்பதற்குள் அடுத்தடுத்த சம்பவம் தமிழகத்தில் நடைபெறுவது தொடர்கதையாகிவிட்டது. சென்னை தலைநகரில் தொடர் பாலியல் சீண்டல் அரங்கேறி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் பல சார்கள் பல ரூபங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிகழ்த்தி வருகின்றனர் என விமர்சித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான Edapadi பழனிசாமி. தமிழகத்தில் கல்லூரி மாணவிகள் தொடங்கி பள்ளி படிக்கும் சிறுமிகள் வரை பாலியல் வன்கொடுமை சம்பவம் சாதாரண ஒன்றாக நடைபெற தொடங்கியுள்ளது. இன்னும் ஓராண்டுக்குள் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இதுபோல வன்கொடுமை செயல் அதிகரிப்பால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை நாளுக்கு நாள் குறைந்து வருவதாக மக்கள் மத்தியில் தோன்ற ஆரம்பித்துள்ளது. ஆனால் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் என பலரும் மீண்டும் நாங்கள்தான் திமுக ஆட்சியில் அமர்வோம் என எதிர்க்கட்சிகளுக்கு சவால் விட்டு வருகின்றார்கள். இந்நிலையில்தான் அண்ணா பல்கலை மாணவி வன்கொடுமையை தொடர்ந்து மீண்டும் சென்னையில் பள்ளி மாணவிகள் 3 பேரை காதலர்கள் அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை விசாரணையில் சிறுமியின் காதலன் என பழகி பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேர் மற்றும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். அதில் ஒருவர் மீது ஏற்கனவே 11 வழக்குகளும் மற்றொருவர் மீது 6 வழக்குகளும் 16 வயது சிறுவன் மீது 6 வழக்குகளும் நிலுவையில் உள்ளது தெரிய வந்தது. இது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை திருவிக நகர் பகுதியில் 3 சிறுமிகளை 3 நபர்கள் காதலிப்பதாக கூறி மறைவான இடத்திற்கு அழைத்துச் சென்று சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. இவ்வழக்கில் குற்றம் செய்ததாக மூவரும் உடந்தையாக இருந்ததாக மூவரும் கைதாகியுள்ள நிலையில் கைதானோரில் சிலர் மீது ஏற்கனவே வழக்குகள் உள்ளதாக செய்திகள் வருகின்றன. சட்டங்களை கடுமையாக்குவதாக சொன்னால் மட்டும் போதாது, அவற்றை செயல்பாட்டில் கொண்டு வந்தால்தான் குற்றவாளிகளுக்கு குற்றம் செய்வதற்கு அச்சம் ஏற்படும் என்பதை ஸ்டாலின் மாடல் திமுக அரசு உணர வேண்டும். சார் போன்றவர்களை ஆட்சியாளர்கள் காப்பாற்ற முனைவதால் தான் தமிழ்நாட்டில் பல சார்கள் பல ரூபங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிகழ்த்தி வருகின்றனர். இது கண்டனத்திற்குரியது. இவ்வழக்கை தீர விசாரித்து குற்றவாளிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்யும் குற்றவாளிகள் ஏற்கனவே குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டு வழக்கு பதிவாகி வெளியில் சுற்றுபவர்களாகவே இருக்கின்றனர். கடந்த ஆட்சியை காட்டிலும் இந்த ஆட்சியில்தான் அதிகமாக பாலியல் வன்கொடுமை அதிகரித்து இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் தமிழகத்தில் முறையான சட்டம் நடைமுறையில் இல்லை என்றும் முதல்வர்கள் அமைச்சர்கள் இதையும் கண்டுகொள்ளாமல் கடந்து சென்றால் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.